வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது வந்து மலேசியன் குள்ளன், அதாவது மலேசியன் க்ரீன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது கட்டையிலே காய்க்கிறது, தரையோடியே காய்க்குது. அந்த கா காய்ச்சிருக்க வீடியோவும் நான் அந்த இந்த வீடியோவில் கண்டினியூவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது தெரியும். இந்த இந்த மரங்கள் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா விவசாயத்தில் எந்த அளவுக்கு நம்ம அந்த ஈல்டு எடுத்துக்கலான்னு தெரியும். அதனால் இதில் கொஞ்சம் வீடியோ நான் இணைச்சிருக்கேன். ஏன்னா எல்லோரும் போய் நார்த் இந்தியாவில் போய் இந்த மாதிரி தோ தோட்டத்தை பா இந்த நார்த் இந்தியாவில் இது நிறையா வெஸ்ட் பெங்காலெல்லாம் பயிரிடுவாங்க. இப்போ நீங்கள் ப உங்களுக்கு ஒரு ஒரு ஏக்கருக்கு வைக்கணும்னா இதில் வந்து கிட்டத்தட்ட எண்பது டு எண்பத்தஞ்சு மரம் வைக்கலாம். இந்த மரம் இருபது இருபது அடி கேப்புக்கு ஒவ்வொன்றும் வைக்கலாம். இருபது இருபது அப்படி நீங்கள் இது பண்ணி ரெண்டுக்கு ரெண்டு ஆழம் குழியை எடுத்து நீங்கள் வைக்கலாம், நடவு பண்ணலாம். இந்த மரம் பார்த்துடுங்க எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. ஒன்றா ஓலை இது ரெண்டு மூணு நாலு, அந்த அஞ்சாவது ஓலையிலே பிரிய ஆரம்பிச்சிடும். என்ன பாருங்க, அஞ்சு இல்லைன்னா ஆறு, அதுலேயே பிரிய ஆரம்பித்தாதான் அது அந்த மரம் நல்லா காய்க்கிற மரம், நல்ல அதாவது முன்னக்கூட்டியே காய்ச்சிரும். இப்போ இந்த மரம்லாம் மூணு வருஷத்தில் காய்க்குது. கரெக்டாக முப்பத்தி ஆறாவது ஓலையில் இது வந்து அந்த பாழை பூ வந்துடும். அப்படி உள்ள ஒரு வெரைட்டி தான் இந்த மரம். இந்த மரம் எல்லாம் ஆஃபரில் முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டு நான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் பார்த்துட்டுங்க, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு அதை பார்த்துட்டுங்க. அவ்வளோ ஹெல்த்தியான பிளான்ட்டு. இந்த இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த மாதிரி இந்த தென்னையிலேயுமே இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டி தென்னை தான் நம்மகிட்ட அவைலபிள். ஸோ இந்த மாதிரி தென்னை வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.